வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியிலே களம் காணக்கூடிய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் அப்பகுதியிலே நடைபயிற்சி செல்லக்கூடிய மக்களிடம் வாக்குகளை சேகரித்த வண்ணம் உள்ளார். விருதுநகர் தொகுதியிலே தேமுதிக வேட்பாளர் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக அனைத்து ஊடகங்களிலும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. கேட்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவரை வெற்றி பெற செய்தால் கேப்டன் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்றி கடன். கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பின்பு அந்த மனிதர் செய்த நல்ல பல திட்டங்களை நாம் அறிந்து கொண்டோம். அவர் இருக்கும் வரை அவர் என்னென்ன செய்தார் என்பதையும், அவருடைய நல்ல குணங்களையும், அவர் செய்த தியாகங்களையும், மக்களுக்கு செய்த உதவிகளையும் யாரும் அறியாமல் அவரை விமர்சித்தே வந்தனர். ஆனால் அவர் மறைந்து இன்றோடு 94 நாட்கள் ஆகிறது. இன்று வரை அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள் என்றால் அவர் செய்த நற்செயலுக்காக, அவருடைய நற்பண்புகளுக்காக. அதனால் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவரை யோசிக்காமல் நாம் தவற விட்டு விட்டோம் என்று அவர் மறைந்து விட்டார். அவருடைய ஆசியோடு, இன்று நம் மீது உள்ள நம்பிக்கையோடு தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியிலே களம் காண்கிறார். அவரை நாம் கண்டிப்பாக வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் நாம் அனைவரும் சேர்ந்து கேப்டன் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக இருக்கும். தம்பி பழகுவதற்கு மிக இனிமையாக, அன்பாக, பண்பாக, பாசமாக பழகக்கூடியவர். அனைவரிடத்திலுமே அன்பு செலுத்தக்கூடியவர். ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை, ஒரு நடிகனின் பிள்ளை என்ற கர்வம் துள்ளி அளவும் கூட தம்பி பிரபாகரன் அவருக்கு இருப்பதாக நான் கண்டதில்லை. பல நேரங்களிலே அவருடைய ஜீவசமாதியில் கேப்டன் நினைவிடத்தில் வீடியோ எடுக்க செல்லும் பொழுது பார்த்தால் உடனே நின்று பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அண்ணா நல்லா இருக்கீங்களா என்று அன்போடு விசாரிக்கக்கூடியவர் தான் தம்பி பிரபாகரன் அவர்கள். அதனால் அனைவரும் அவரை ஆதரிப்போம்.